ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முத்து வந்து என்ன பண்றாப்புலன்னு பார்த்தீங்கன்னா கிரீஸ் இருக்கிறது தெரியாமையே வந்து வண்டி எடுத்துட்டு வந்துடுறாப்புல. வர வழியிலே வந்து மீனாவுக்கு ஃபோன் போட்டு, மீனா இந்த மாதிரி நான் வந்துகிட்டு இருக்கேன் வா நம்ம வந்து செட்டப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டுட்டு அப்படியே காருக்குள்ள ரெண்டு பேருமே போயிட்டு இருக்காங்க. போற வழியில வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அருண் உன்னுடைய எல்லாருமே செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து அருண் வந்து இவங்களை பார்த்த உடனே இந்த காரை வந்து செக் பண்ண வேணாம், இவங்களை அமுச்சு விட்டுருங்க அப்படின்ட்டு அருண் சொல்லிடுறாப்புல. இது வந்து முத்துக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்ன மீனா அப்படி பண்ணிட்டாப்புல, எப்பயுமே நான் வந்து இவனை வந்து அந்த மாதிரி நான் நம்ப மாட்டேனேன், நம்மளை பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நம்மளை கண்டிப்பா வெயிட் பண்ணில நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுவாப்புல. ஆனா இந்த ட்ரிப் வந்து நம்ம வண்டியை எதுவுமே செக் பண்ணாம அனுப்பிச்சு விட்டாப்புல, ஆச்சரியமா இருக்கு. அப்படிங்கும்போது சீதாட்ட தான் அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு. இனிமேல் நம்ம விஷயத்துல வந்து அவர் சரியா இருப்பாரு அப்படின்னு நம்பலாமுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இனி நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது மீனா. அவனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கொஞ்ச நாள் ஆற போட்டு கூட திரும்ப இந்த பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவன் வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த மாதிரி தான் அவன் குணம் உள்ளவன், அவன் திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படித்தான் என் மனசு சொல்லுது. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவன் திருந்திட்டானா நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கார்லயே போயிட்டு இருக்காங்க. சில வேளையில வந்து போற வழியிலே பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நேரா வந்து மீனாவோட அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போனோடனே அங்க வந்து மீனாவோட அம்மா அவரோட தம்பி எல்லாத்துட்டையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா காருக்குள்ள ஒன்று வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து லாக் பண்ணி அந்த டிக்கியை எடுக்கும்போது அதுக்குள்ள வந்து நம்ம கிரீஸ் வந்து உள்ள படுத்திருக்காரு. அது ஒரு மயங்கிய நிலையில படுக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. என்னாச்சு, இவனை தேடிக்கிட்டு நம்ம ஊரு பூரா சுத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா கடைசியில போற நம்ம காருக்குள்ளே வந்து படுத்து கிடக்குறான், இவன் எங்க இருந்து வந்தான், எப்படி வந்தான், என்னன்றதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப கவலைப்படுறாப்புல. அதே நேரத்துல வந்து முத்து என்ன பண்றாப்புலன்னு பாத்தீங்கன்னா இவனோட மயக்கத்தை தெளிக்கணும், அதுக்கப்புறம் இவன் யாரு எவருன்ற டீட்டெயில்ஸ் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பையன் சொல்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா ரோஹிணி ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க, அம்மா பேரை நீ சொல்லிட்டான்னா அம்மா உன்னை விட்டுட்டு போயிருவேன்னு சொல்லி. அந்த பயத்துல வந்து கிரீஸ் பேசாம வாய் திறக்காம இருக்காரு. அதுக்கு முன்னாடி ரோஹிணி என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்கூல்ல போய் அவங்களோட ஃப்ரெண்டோட சேர்ந்து இந்த மாதிரி பையன் மிஸ்ஸிங் ஆயிட்டானே என்ன பண்றேன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்க தேடி கண்டுபிடிச்சிருவோம், சின்ன பையன் தானே, பக்கத்துலதான் எங்கேயாச்சும் போயிருப்பான், தேடுறதுக்கு நாங்க ஆள் விட்டுருக்கோம், நீங்க எதுவும் நினைச்சு பயப்பட வேணாம், கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து நீங்க பெரிய பிரச்சனையா கொண்டு வர வேணாம், உங்களுக்கு இன்னும் ஒரு 2 ஹவர்ல வந்து பையனை கண்டுபிடிச்சி நாங்க ஸ்கூல்ல வந்து நாங்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு பக்கம் வந்து ரோஹிணிக்கு ரொம்ப கவலையா இருந்தாலும் கூட வேற வழியே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு விஷயமும் பண்றோம், அது எல்லாமே நம்மளுக்கு தப்பு தப்பா போயிருது. ஆனா இதெல்லாம் கடந்து நம்ம எப்படி வர முடியும் அப்படின்னு தெரியாம ரோஹிணி ரொம்ப முழிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் கூட அது வந்து ரோஹிணிக்கு ஒரு திருப்திகரமான விஷயமா இல்லை. ஆனா கண்டிப்பா வந்து கிரீஷை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரிப் வந்து அண்ணாமலை வீட்டுக்கு வந்தாப்புலன்னா அடுத்து போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பாட்டியும் மிஸ் ஆயிருச்சு, அவங்க அம்மா மிஸ் ஆயிருச்சு, இனிமேல் நான் இந்த வீட்டில தான் இருப்பேன் அப்படின்றதுல பிடிவாதமா இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல இந்த கஷ்டத்துக்கு மத்தியில வந்து நம்மளை வந்து எப்பயுமே வந்து இவங்க ஆரம்பத்துல இருந்து கை கொடுத்து நம்மளை காப்பாத்துறாங்க அப்படின்னு நினைச்சு ஒருவேளை மீனாட்டையும் முத்துட்டையும் நம்ம கிரீஸ் உண்மை சொன்னாலும் அதில் ஆச்சரியம் இல்லை. அப்படி உண்மை சொன்னாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க குழந்தைய நல்ல விதமா பாத்துக்குவாங்க. இதனால ரோஹிணிக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு நம்ம நம்பலாம். முத்துவை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதியும் பண்ணாம ஒரு நல்ல பிரச்சனை அப்படி இருக்கனால இது வந்து ஒரு சாத்தியமான விஷயமாகும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் நினைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பாருங்க, பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலுக்கு வந்து ஹைப்பர் பண்ணுங்க. அது கொண்டு என்னுடைய சின்ன சேனல் வந்து நல்லா ப்ரொமோட் ஆகும், எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். Thank you friends.